இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, காலையிலைக்கு ஒரு சாப்பாடு தான். அதுக்கு என்ன செய்கிறேன்னா, ஒரு அரை கப் அரிசி மாவு, அரை கப்பில் பாதி ரவை, அப்புறம் அரை கப்பு மாவு போட்டு கொஞ்சம் தேவையான உப்பு போட்டு ஒரு மிக்ஸை வச்சு நல்லா அப்படியே இந்த கட்டிலெல்லாம் கரைச்சி விட்டு நல்லா இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம மாவு எடுத்த கப்புக்கு ஒரு கப்பு தயிர், அப்புறம் அதே கப்புக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கரண்டி வச்சு நல்லா கலக்கிக்கிடலாம். வச்சு கரண்டி வச்சு கட்டி போடாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கிடணும். தண்ணி காணலாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடணும். இந்த இட்லி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துக்கிடணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கட்டியான பதத்துக்கு கொஞ்சம் வச்சுக்கிடணும். அதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட்டிங் வச்சுக்கலாம். இன்னும் ரவை சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு அரை மணி நேரம் அப்படி இருக்கட்டும். அரை மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன வெங்காயம் பொடியை நடி கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டு நல்லா கொஞ்சம் சிவக்க வதக்கணும். நல்லா கொஞ்சம் வதக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு கேரட்டு அதை நல்லா துருவி வச்சுருந்தேன், அதை எடுத்து உள்ளே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, அதையும் இந்த மாதிரி தோல் சீவி நல்லா சீவி வச்சுக்கிடணும். வச்சுட்டு ரெண்டையும் உள்ளே போட்டு நல்லா கிண்டணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ அது கூட ஒன்று கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா கிண்டணும். அப்படி கொஞ்சமாக வேகணும். சட்டியில் பிடிச்சிடக்கூடாது. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் வெந்து வர பதத்தில் கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பு அதையும் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து அடி பிடிக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சீரகத்தூள், கொஞ்சம் வத்தல் பொடி அதையும் போட்டு நல்லா கிளறணும். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டினப்போ வெந்ததுக்கப்புறம் அதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சதுக்கப்புறம் அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த மாவு எடுத்து பார்ப்போம். நல்லா கட்டியான பதமாக இருக்குது. கொஞ்சமாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி நல்லா அந்த இட்லி மாவு அதை கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு நம்ம வச்சுக்கிடலாம். வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலக்கிக்காங்க. கொஞ்சம் லூஸ் ஆயிரும். லூஸான பதத்துக்கு கொண்டு வந்துக்கிட்டு அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இரும்பு கடாயை வச்சுருக்கேன். இரும்பு கடாய் இல்லைன்னா நம்ம ஆப்பச்சட்டி இருக்குல்ல, அது வச்சுக்கிடலாம். அதை சுற்றி நல்லா எண்ணெய் தடவி விடலாம். தடவி விட்டு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றணும். நடுவில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றணும். ஊற்றி ரொம்ப விரிக்கலாம் கூடாது. அப்படியே அந்த குழிக்குள்ளே அதுக்கு இருக்கணும். இருந்ததுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச இந்த காய்கறி கூட்டு இருக்குல்ல, கேரட்டு, அதை எடுத்து கொஞ்சமாக உள்ளே போடணும். போட்டு நல்லா சுற்றி நல்லா வட்டா சேப்புக்கு நடுவில் வச்சிடணும். சென்டரில் வச்சு வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு எடுத்து அப்படியே கொஞ்சமாக ஊற்றி விடணும்.
இந்த மாதிரி மாவு ஊற்றி இந்த மாதிரி எல்லா பக்கமும் போகாத அளவுக்கு அந்த சென்டரில் கொஞ்சமாக நல்லா மாவு திக்கான கொஞ்சம் ஊற்றணும். ஊற்றிட்டு ஸ்டவ் மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் ஒரு மூடி போடணும். மூடி போட்டு வேக விடணும். இதுக்கு இடையில நான் என்ன பண்ணிருக்கேன்னா, அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சமாக மேலே தூவல்னேன். அது கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும், கொஞ்சம் காரத்துக்கும் நல்லா ஈடுபடும், எடுத்து கொடுக்கும் காரமும். அந்த மாதிரி மூடி வச்சுட்டு அப்புறம் மூடி போட்டு வேக வைக்கணும். சிம்மில் வச்சுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி இப்போ எடுத்து பார்க்கலாம். அந்த மாதிரி வெந்திருக்கும் கீழ் பக்கம். அப்புறம் நம்ம அதை வந்து ஒரு கரண்டி வச்சு எடுத்து ஈஸியாக எடுத்துடலாம். எடுத்து அப்படியே பரட்டி போட்டுடணும். மெதுவாக போடுங்க, எண்ணெய் தெரிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி போடணும். போட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டு வேக வைக்கணும். சிம்லேயே வைக்கணும். அப்போ தான் நம்ம மெதுவாக வேக, அப்புறம் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். அப்புறம் ஒரு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் நம்ம வந்து திறந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி சூப்பரான நம்மளுக்கு ஒரு சாப்பாடு ரெடி ஆயிரும். நல்லா வெளி வெளி நம்ம ஒரு மொறுன்னு உள்ளே நல்லா சாப்பிட்டா நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நம்ம இருக்கிற மாவை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துடலாம். எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு எனக்கு ஒரு 3 வரைக்கும் வந்துச்சு. ஒன்று சாப்பிட்டாலே நமக்கு போதும், வயிறு நிறைஞ்சிரும். இதே மாதிரி இது வந்து காலை சாப்பாடுக்கு ரொம்ப இதாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே.